உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேசக்கூடாது இருக்கிறேன். நான் இதை பேசக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் எல்லாரும் பேச வைக்கிறாங்க. அதாவது இன்றைய நாள் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது. இதே ரெண்டு மே பதினெட்டில் முள்ளிவாய்க்காலில் பல பேர் செத்து போனாங்க. அதுவும் இல்லாமல் தலைவர் பிரபாகரன், அதாவது விடுதலை புலி இயக்க தலைவர் பிரபாகரனும் இறந்து போனார். இந்த செய்தி தான் அன்றைக்கி உலகம் முழுக்க ஒரு மிக தமிழர்களுக்கு ஒரு இந்தியா வந்து உணர்ச்சி சொல்லலாம். ஏன்னா அவருக்கு மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் இப்படி செத்து போயிட்டார். காரணம் இதுக்கு பல காரணம் சொல்ல முடியும். அன்றைய திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து ஏன் இதை பண்ணாங்க, கரும் பெ பெரிய ஒரு பெருங்குற்றமாக பேசப்பட்டது. அதாவது பல லட்சம் ஒரு லட்சம் தமிழர்கள் வந்து முள்ளிவாய்க்காலில் ஒரே பாம்பு போட்டு சாவடிச்சாங்க. போர் முடிஞ்சு விட்டது, அமைதி நிலவும் கலைஞர் ஐயா அப்போ சிஎம் வந்தார் சொன்னார். ஸோ அதை நம்பி பல தமிழர்கள் வெளியே வந்தப்போ அவங்க வந்து மேலும் தாக்குதல் நடத்தி இந்த முள்ளிவாய்க்காலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நாற்பதாயிரம்ல ஒரு லட்சம் சொல்கிறாங்க கணக்கெடுப்பு. அவங்க இன்னும் எத்தனை பேர் செத்தாங்கன்ற ஒன்றும் யாருக்குமே தெரியல. ஸோ அந்த நிலையில் நடந்த நாள் இன்று. அதாவது அவங்க அவர்கள் விடுதலைக்காக போராடிய விடுதலை புலி தலைவர் பிரபாகரனும் மறைந்து விட்டார். அதை மறைந்து விட்டார்ன்றதை அவரை வந்து சுட்டு கொண்டு சுட்டு கொண்டு மரணம் அடைந்து வீர மரணம் அடைந்து விட்டார்னு சொல்லலாம். பிரேவ்லி சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்ல முடியும். ஸோ இதை தான் இன்றைய நாள். அவர் வந்து இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும். உலகத் தமிழர்கள் இதே நாளில் வந்து மௌன அஞ்சலி செலுத்துவாங்க, ஊர்வலம் போவாங்க, அமைதி ஊர்வலம். தமிழ்நாட்டிலே பல இடங்கள் நடக்கும். இலங்கை தமிழை வெற்றி நாளாக இதை கொண்டாடும். இந்த நாள் பெரிய ஒரு இந்துக்குரிய நாள். முள்ளிவாய்க்காலில் நம்ம நம் உயிர்களுக்கு அஞ்சலி செலுத்தணும். நம்ம தமிழர்கள், உலக தமிழர்களுக்கு ஒரு இது, அந்த மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்குன்றது வந்து நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்குது. எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது. ஓகே, இந்த முள்ளிவாய்க்கால் நினைவஞ்சலியை நம் எப்பவுமே நம்ம வீட்டில் ஈழத்தமிழர்கள் விடியலுக்காக கொண்டாடுறது ரொம்ப கொண்டாடுன்றதை விட ஒரு அஞ்சலி செலுத்துறது நமக்கு முக்கியம். அதான் அன்றைய காங்கிரஸ் திமுக ஏன் இதை பண்ணாங்கன்றது, இந்த தவறை பண்ணாங்க. அதாவது இலங்கைக்கு அதிகளவு ஆயுதம் கொடுத்து விடுதலை புலிகள் இயக்கம் அழிகிறதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்தாங்கன்ட்டு ராஜபக்சே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கார். திமுக காங்கிரஸும் எங்களுக்கு உதவியது என்று. ஸோ அவங்க அது ஒரு அவர்கள் ஆட்சி காலத்தில் ஒரு கரும்புள்ளி நாளாக அது இருக்குது. அதே நேரத்தில் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த பாஜகவும் இரண்டாயிரத்தி பன்னெண்டில் நம்ம சுஷ்மா சுவராஜ் அம்மையார் போனாங்க. இலங்கையில் போர் நடக்கவில்லை, அமை போர் குற்றம் நட போர் சர்வதேச விசாரணை தேவையில்லைன்னு சொன்னாங்க. ஸோ இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். இரண்டு கட்சிகளும் ஈழத்தமிழர் விஷயத்தில் வந்து துரோகம் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ ஈழத்தமிழர்களுக்கு இந்தியா வந்து எந்த தீர்வு காணாதுன்ற இந்த விஷயத்து மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து முத்து பிரகாஷ். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய்.